அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே 24, 2025, தமிழ் வைகாசி 10, சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். செயல்களில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில பணிகளில் தாமதம் உண்டாகும். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வேலையாட்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். பாராட்டு நிறைந்த நாள். இன்று நீங்கள் பொறுமையிழந்து காணப்படுவீர்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலம் ஆறுதல் பெறலாம். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்க்க கவனமாக உரையாட வேண்டும். வேலை மற்றும் தொழில். அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. என்றாலும் திட்டமிட்டு பணியாற்றினால் பணியில் தவறுகள் குறைய வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குறைந்த புரிந்துணர்வு உங்கள் துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நீங்கள் அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். பயணத்தின்போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம். இன்று சுறுசுறுப்பாக உணர மாட்டீர்கள். யோகா பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி ஆர்வமின்மை உண்டாகும். பரணி தாமதமான நாள். கிருத்திகை புரிதல்கள் அதிகரிக்கும். ரிஷபம். இன்று விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். குழந்தைகளின் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் மறைமுகமான போட்டிகள் மேம்படும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். இன்று இனிமையான தருணங்கள் காணப்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வர வாய்ப்புள்ளது. முக்கிய முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் சாதகமான பலன்கள் காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதன் மூலம் உங்கள் செய்திறன் நிரூபணமாகும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நல்ல புரிந்துணர்வின் காரணமாக உங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனை தொடர்ந்து பராமரியுங்கள். நிதி நிலைமை. இன்று பணவரவு சிறப்பாக இருக்கும். கையிலிருக்கும் உபரி பணத்தை சேமிக்கும் வாய்ப்பு காணப்படும். ஆரோக்கியம். இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களுக்கு எந்த ஆரோக்கிய பிரச்சினையும் இருக்காது.
அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை அலைச்சல்கள் ஏற்படும். ரோகிணி கவனம் வேண்டும். மிருகசீரிஷம் அனுசரித்து செல்லவும். மிதுனம். இன்று நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சமூக வாழ்க்கையில் மதிப்பு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்களின் மீதான நம்பிக்கை மேம்படும். கூட்டு முயற்சிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பிடித்த சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொறுமை வேண்டிய நாள். இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். இன்று கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படும். மேலதிகாரிகள் உங்கள் செயல்திறனை பாராட்டுவார்கள். தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் வெளியிடத்திற்கு செல்வீர்கள். இருவரும் பரஸ்பரம் கருத்துக்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இதனால் இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை. பணவரவு அதிகமாக இருக்கும். இதனால் உங்கள் சேமிப்பு ஆற்றல் உயரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம். இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சினையும் இருக்காது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசீரிஷம் கருத்து வேறுபாடுகள் விலகும். திருவாதிரை நம்பிக்கை மேம்படும். புனர்பூசம் பிரச்சனைகள் குறையும். கடகம். இன்று கலைப்பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். களிப்பு நிறைந்த நாள். இன்று சவால்கள் நிறைந்து காணப்படலாம். மனக்குழப்பங்களை எதிர்கொள்ள நேரலாம். இசை கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். வேலை மற்றும் தொழில். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இறுக்கமான பணிகளை முடிக்க திட்டமிடல் அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அமைதியாக பேசுவதன் மூலம் நீங்கள் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த இயலும். அவரிடம் இனிமையாக பழக முயலுங்கள். நிதி நிலைமை. பணவரவு குறைந்து காணப்படும். சூழ்நிலையை சமாளிக்க கவனமாக பணத்தை கையாள வேண்டும். ஆரோக்கியம். அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் வகை உணவுகளை தவிர்ப்பதன் மூலம் இந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்தலாம். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் அனுபவம் ஏற்படும். பூசம் அனுகூலமான நாள். ஆயில்யம் லாபம் மேம்படும்.
சிம்மம். இன்று நண்பர்கள் இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் உண்டாகும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். மனதளவில் தெளிவு ஏற்படும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்குவதில் பொறுமை வேண்டும். பயம் மறையும் நாள். இன்று பொறுமையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நட்பலன் காண உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். வேலை மற்றும் தொழில். குறித்த நேரத்தில் பணியை முடிப்பது கடினமாக இருக்கும். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நீங்கள் இருவரும் கலந்தாலோசித்து குடும்ப பிரச்சினையை தீர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமை. இன்று நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படும். அதிக செலவுகள் கவலையை அளிக்கும். ஆரோக்கியம். பல்வலி வர வாய்ப்புள்ளதால் இன்று பற்களில் கவனம் செலுத்த வேண்டும். இனிப்பு வகை உணவுகளை தவிர்த்தல் நல்லது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் கருத்து வேறுபாடுகள் மறையும். பூரம் ஆலோசனைகள் கிடைக்கும். உத்திரம் பொறுமை வேண்டும்.
கன்னி, இன்று பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். குழந்தைகளிடத்தில் பொறுமை வேண்டும். நிறை குறைகளை பற்றி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். வியாபாரம் தொடர்பான பணிகள் மந்தமாக நடைபெறும். மறதியால் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். எதிலும் விவேகத்தோடு செயல்படவும். இன்று மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். திரைப்படம் பார்த்தல், இசை கேட்டல் போன்ற பொழுது போக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேலை மற்றும் தொழில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். முன்கூட்டிய திட்டமிடல் மூலம் பணிகளை சரியாக பராமரிக்கலாம். இதனால் அமைதியான மனநிலையில் இருப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் இனிமையான வார்த்தைகள் பேசி நல்ல புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வீர்கள். உங்கள் துணையுடன் திருப்தியான உறவு உள்ளது என்பதை இது உறுதிப்படுத்தும். நிதி நிலைமை. இன்று பணவரவு அதிகமாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். இன்று சிறப்பான ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் குழப்பங்கள் ஏற்படும். அஸ்தம் பொறுமை வேண்டும். சித்திரை விவேகத்தோடு செயல்படவும்.
துலாம். இன்று வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். தான தர்மங்களில் மனம் ஈடுபடும். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் உண்டாகும். இன்று நீங்கள் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் காணப்படுவீர்கள். இந்த போக்கின் காரணமாக உங்கள் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகளும் வளர்ச்சியும் காணப்படும். இதனால் திருப்தியான மனநிலை காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும்.
இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்ப தேவைக்காக பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் மனதில் இருக்கும் நம்பிக்கை காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை மதிப்பு உயரும். சுவாதி சாதகமான நாள். விசாகம் அறிமுகம் உண்டாகும். விருச்சிகம். இன்று உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். அலுவலகத்தில் திறமைகள் வெளிப்படும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். தம்பதிகளுக்குள் சில புரிதல்கள் உண்டாகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். துணிவு நிறைந்த நாள். இன்று நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். முக்கிய முடிவுகள் எதையும் இன்று எடுக்காதீர்கள். அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருங்கள். வேலை மற்றும் தொழில். அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் செய்ய நேரலாம். எனவே பணிகளை கவனமாக கையாளவும். இன்றைய பணிகளை மேற்கொள்ள திட்டமிட வேண்டியது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்ப பிரச்சினை ஒன்றில் உங்கள் துணையை நீங்கள் சமாளிக்க இயலாத நிலை இருக்கும். நீங்கள் வேறுபாட்டை ஒதுக்கித் தள்ளி உங்கள் துணையுடன் புதிய பாதையில் பயணிக்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று அதிக செலவுகளால் வருத்தப்படுவீர்கள். இன்று உங்களால் சேமிக்க இயலாது. ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விசாகம் ஆதரவான நாள். அனுஷம் பிரச்சனைகள் குறையும். கேட்டை மாற்றம் உண்டாகும். தனுசு. இன்று வெளியூர் பயணங்கள் கைகூடும். எழுத்துத் துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உடன்பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். நிர்வாகம் சார்ந்த துறைகளில் சிந்தித்து செயல்படவும். சேவை துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். ஜெயம் நிறைந்த நாள். இன்று சிறப்பான பலன்கள் கிடைக்க ஆன்மீக ஈடுபாடு மற்றும் இறை வழிபாடு மூலம் நீங்கள் ஆறுதல் பெறலாம். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள கவனமும் விழிப்பும் தேவை. உங்கள் பாதையில் சில தடைகள் காணப்படும். சிறந்த பலன் காண திட்டமிட வேண்டியது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. வேறுபட்ட மனநிலை சவாலாக காணப்படும். என்றாலும் பரஸ்பரம் வேறுபாட்டை களைந்து சுமூகமாக பிரச்சினைகளை தீர்ப்பது நல்லது. நிதி நிலைமை. இன்று பணவரவு குறைந்து காணப்படும். அதிக செலவுகளை விவேகத்துடன் கையாள வேண்டும். முடிந்த அளவு சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆரோக்கியம். உங்களிடம் பதட்டமான நிலை காணப்படும். இறை வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் முன்னேற்றமான நாள். பூராடம் ஈடுபாடு உண்டாகும். உத்திராடம் அனுபவம் ஏற்படும்.
மகரம். இன்று பேச்சுக்களின் அனுபவம் வெளிப்படும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் சில திருப்பங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். கற்பனை தொடர்பான துறைகளில் திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகள் வழியில் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். நற்பலன்கள் நடக்கும் நாள். உங்கள் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். இன்றைய செயல்கள் எளிதாக நடக்கும். வேலை மற்றும் தொழில். பணியிடச் சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்கள் திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள். நிதி நிலைமை. இன்று அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும். பணவரவு அதிகமாக இருக்கும். உங்களின் சேமிக்கும் ஆற்றல் உயர்வதற்கான வாய்ப்பும் உள்ளது. ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சினையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திராடம் அனுபவம் வெளிப்படும். திருவோணம் புரிதல் அதிகரிக்கும். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். கும்பம். இன்று செயல்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உடன்பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்களின் மூலம் வருமானத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அரசு தொடர்பான காரியங்கள் கைகூடும். சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளவும். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நன்மை நிறைந்த நாள். இன்று உங்கள் வளர்ச்சி குறித்த கவலை காணப்படும். என்றாலும் தேவையற்ற விஷயங்களுக்கு வருந்தாதீர்கள். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சாதகமான பலன்களை காணுங்கள். வேலை மற்றும் தொழில். பணியில் தவறுகள் நேராமல் இருக்க கவனம் அவசியம். எனவே உங்கள் பணிகளை சரி பார்த்து தவறின்றி வழங்கவும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இதனால் சுமூகமான சூழ்நிலை காணப்படும். இருவரும் குடும்ப பிரச்சினைகளை தீர்த்து கொள்வீர்கள். நிதி நிலைமை. வரவு எதிர்பார்த்த அளவிற்கு காணப்படாது. இன்று நிதி சம்பந்தப்பட்ட எந்த முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியம். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க குளிர் பானங்களை தவிர்க்கவும். சளி சம்பந்தமான பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் தாமதங்கள் விலகும். சதயம் வாய்ப்புகள் ஏற்படும். பூரட்டாதி தன்னம்பிக்கை பிறக்கும். மீனம். இன்று மனதளவில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். வெளியூரிலிருந்து சாதகமான செய்திகள் கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். தொழில் நிமித்தமான புதிய வியூகங்களை அமைப்பீர்கள். ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். உயர்வு நிறைந்த நாள். இன்று அனுகூலம் சற்று குறைந்து காணப்படும்.
பாதகமான பலன்களால் கவலை காணப்படும் என்றாலும் மனதை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடச் சூழல் சிறிது மந்தமாக இருக்கும். சில பிரச்சினைகள் எழ வாய்ப்புள்ளதால் நீங்கள் சக பணியாளர்களுடன் கவனமாக பழக வேண்டும். சரியான நேரத்தில் பணிகளை முடிப்பது சற்று கடினமாக இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் கருத்துக்களை உங்கள் துணையிடம் வெளிப்படையாக பகிர மாட்டீர்கள். இதனால் உங்கள் துணையின் நம்பிக்கை உணர்வு பாதிக்கப்படும். எனவே இந்த போக்கை தவிர்த்து சிறப்பாக நேரத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. பணத்தை கையாளும் போது கவனமான சிக்கனமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் கூடுதல் செலவுகளை எதிர்கொள்ள வேண்டிய கடினமான சூழ்நிலை உருவாகும். ஆரோக்கியம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சினை காணப்படும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி புதுமையான நாள். உத்திரட்டாதி செய்திகள் கிடைக்கும். ரேவதி பிரச்சனைகள் குறையும்.